டிஎம்டிங்கிறது ட்ரெட்மில் டெஸ்ட்டு. ட்ரெட்மில்னால் நம்ம வீட்டில் வாக்கிங் போகிறோம்ல, ட்ரெட்மில் வாக்கு தானே போகிறோம். அதாவது ஹார்ட்டுக்கு ஒரு லோடு கொடுக்குறது. இசிஜி எல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுட்டு அதை இசிஜி மிஷினில் அந்த ட்ரெட்மில் அந்த இசிஜி ரெக்கார்டிங் மிஷினில் ரெக்கார்டு பண்ண விட்டுட்டு கண்டினியூஸாக ரெக்கார்டிங் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நடக்கணும். நம்ம நடக்கும்போது ஹார்ட் ரேட்டு கூடும், ஹார்ட்டுக்குரிய ஹார்ட்டுடைய பம்பு அதிகமாக வேலை செய்யும். நீங்கள் அறுபது எழுபதில் ஹார்ட் ரேட்டுக்குன்னா எண்பது ஆகும், தொண்ணூறு ஆகும், நூறு ஆகும், நூற்றி பத்து ஆகும். ஸ்பீடை கூட்டிக்கிட்டே வருவாங்க, ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கூட்டிக்கிட்டே வருவாங்க. கூட்டும்போது அந்த ஹார்ட்டுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் அந்த ட்ரெட்மில் டெஸ்ட்டு. அப்போது ஹார்ட் ரேட்டு கூடும். பிறகு கூடி முடிஞ்ச பிறகு நீங்கள் ஆஃப் பண்ண பிறகு அது செட்டில் ஆகிற டைம் அது வரைக்கும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போ சில இடங்களில் ரத்த ஓட்டம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் நீங்கள் ட்ரெட்மில் டெஸ்ட் கூட பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் ரிலாக்ஸேஷன் ஃபேஸில் வந்து நார்மலுக்கு வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுவும் கூட ஒரு டிஃபெக்ட் தான். ஹார்ட்டில் எந்த ஏரியாக்களில் எந்த ஏரியாக்களில் சப்ளை குறையாக இருக்குங்கிறது அது காட்டி கொடுத்துரும். அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டில் இசிஜி அந்த ரெக்கார்டிங்கில் தெரியும். அந்த இப்படி ஒரு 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 லீடு இப்படி நேராக வந்து இப்படி அப்ரைட்டாக போகணுன்னு வைங்க, மேலே மேலே வரணும், ஒரு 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 வேவ் இப்படி வரணும் அப்படின்னா சப்ளை குறையாக இருக்கும்போது என்ன ஆகும், நெகட்டிவ் வேவ் ஆகும், கீழே போயிடும். அப்போ அங்கே சப்ளை சரியில்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அது எந்த லீடில் வருதுங்கிறத கண்டுபிடிச்சி ஆன்டீரியர் லீடா, முன்னால் உள்ள இரத்த குழாயா, அல்லது பொஸ்டீரியர் லீடா, அல்லது மூணு இரத்த குழாய் மெயினான குழாய்கள் இருக்குது, எந்த ஏரியாவில் சப்ளை குறையாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இவ்வளோதான் கண்டுபிடிக்க முடியும். அதை நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு செஸ்ட் பெயின் கூட வந்துடும். ஆனால் ஹார்ட் அட்டாக் வந்தால் ட்ரீட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் நமக்கு ரெடியாக இருக்கணுமோ அந்த செட்டப்பில் தான் அது பண்ணணும். சிலருக்கு ஒரு அட்டாக் மாதிரி மைனராக அட்டாக் இருக்கிறத ப்ரெசிபிடேட் பண்ணி விட்ரும், பயங்கர செஸ்ட் பெயின் வந்துடும். உடனே மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பண்ணி அவங்கள வந்து அப்சர்வேஷனில் வைக்கணும், ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் வரும். ஆனால் என்ன பண்ணணும்னா அது எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் சப்ளை குறையாக இருக்குங்கிறத அந்த லீடில் காட்டிடும். அவ்வளோதான் காட்டுமே தவிர எவ்வளவு அடப்பு இருக்குது, எந்த இரத்த குழாயில், ஒரு இரத்த குழாயில் ஆன்டீரியர் உங்களுக்கு லெஃப்ட் கொரோனரி, இடது பக்கத்து கொரோனரி அந்த இதய தமனியில் அடைப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அல்லது ரைட் கொரோனரியில் தெரியும், அந்த ஏரியாவில் சப்ளை குறையா இருக்குன்னு தெரியும். அல்லது சர்க்கம்ப்ளெக்ஸ் ஆர்டரின்னு ஒன்று சுற்றி வரும், அதில் அடைப்பு இருக்குன்னு தெரியும்.
பொதுவாக லெஃப்ட் ரைட்டில் தான் ப்ராப்ளம் வரும். வரும்போது எவ்வளவு அடைப்பு இருக்குது, கிரிட்டிக்கலாக இருக்கா, எண்பது சதவீதத்துக்கு மேலே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரிலாம் பிளாக் இருக்குன்னா இம்மிடியட்டாக நீங்கள் வந்து அதை ஆஞ்சியோ பிளாஸ்டி பண்ணி சரி பண்ண வேண்டியிருக்கும். அப்போ இதில் பாசிட்டிவ் அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் என்ன, அடுத்த டெஸ்ட் என்ன, ஆஞ்சியோகிராம். ஆஞ்சியோகிராம்னா ரத்த குழாய்க்கு ஊடே போய் நேராக போய் அந்த இருதயத்துக்கு சப்ளை பண்ணுற ரத்த குழாயில் அந்த டிப்பை நிப்பாட்டிடுவாங்க. இது ஒரு பைப்பு தான், அங்கேருந்து பைப்பு உள்ளே போட்டு நீங்கள் போடுறீங்களே, வயரிங் பண்ணுறீங்களே, அதே தான் இங்கேருந்து வயரிங்கை போட்டு அங்கே கொண்டு ஃபியூஸில் கனெக்ட் பண்ண போகிறீங்களே, அங்கேருந்து நீங்கள் கனெக்ஷன் கொடுத்து அங்கே கரண்ட் வருது. அதே மாதிரி இங்கேருந்து டை இன்ஜெக்ட் பண்ணாங்கன்னா, ஒரு மையை போடுறாங்கன்னா அது ரேடியோ ஒபேக், அது வந்து எக்ஸ்ரேயை வந்து பிக்கப் பண்ணக்கூடிய ஒரு டை, டைன்னா ஒரு மை. அதில் டக்குன்னு அந்த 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 இரத்த குழாய் ஆரம்பிக்கிற இடத்துல இன்ஜெக்ட் பண்ணும்போது ஷூட்டிங் ஷூட் பண்ணிடுவாங்க. அது கண்டினியூஸாக நீங்கள் வீடியோ ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கும். அப்போ எந்த பிரான்ச்சஸ்லாம் அப்படி போகுது கரெக்டாக, எந்த பிரான்ச்சில் போகலைன்னு தெரியும். எத்தனை பெர்சன்டேஜ் அடைப்பு இருக்குங்கிறத கம்ப்யூட்டரைஸ்டாக வந்துடும். இதுதான் ஆஞ்சியோகிராம். அது ஒரு டெஸ்ட்டு தான் ஆஞ்சியோகிராம். எண்பது சதவீதம் அடைப்பு இருக்குது, தொண்ணூறு சதவீதம் அடைப்பு இருக்குது, ஒரே ஒரு வெசலில் தான் அடைப்பு இருக்குன்னா அதே சிட்டிங், ஐயா நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா கட்டிடுறீங்களா, உடனே சரி பண்ணிடுவோம். நீங்கள் வரீங்க, ஒரு பிளம்பிங் லைனை செக் பண்ணுறீங்க, அதில் பிளாக் இருக்குது சார், ஃபுல்லாக பிளாக் இருக்குது, இதை கட் பண்ணி சரி பண்ணிடலாம்.
வேற
இப்போவுமே நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறீங்களா, நான் பைப் வாங்கிட்டு வந்து இப்போயே ஒட்டிட்டு போயிடுறேன்னு சொல்கிறீங்க. இந்த பிளம்பிங் வேலை தாங்க. அது என்ன உள்ளுக்குள்ளே போய் சரி பண்ணுறாங்க.
ஆமா இது.
பைபாஸ் ஆப்ரேஷனுங்கிறது நீங்கள் உங்கள் வேலை தான். இங்கே வந்து பிளம்பிங் பண்ணுறது, சைடில் போடுறது. இது வந்து நீங்கள் டைரெக்டாக உள்ளே போய் அந்த இடத்துல எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஒரு பலூனை வச்சுட்டு வெளியிலேருந்து காற்றடிக்கிறது. அது அப்படியே கொஞ்சம் எக்ஸ் இப்படி அடைச்சி கிடக்கல, அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படியே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திரும்ப எடுத்தீங்கன்னா என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி திரும்ப அந்த பழைய நிலைக்கு வந்துடும். அதனால் எந்த இடத்துல வச்சு நம்ம பலூனை வச்சு இன்ஃப்ளேட் பண்ணமோ அது வந்து பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி. அதை வச்சுட்டு திரும்ப என்ன பண்ணணும், அந்த பலூனை உருவிடணும். உருவிட்டு ஸ்டென்ட்டுங்கிறது இருக்குல்ல, அந்த வலை இருக்கு இல்லையா, அதை வந்து இங்கேருந்து நம்ம பட்டம் விடுவோம்ல, அந்த காலத்தில் பட்டம் விடும்போது இங்கேருந்து தந்தி அனுப்புவோம்ல, இதே மாதிரி தான் இங்கேருந்து தந்தி அனுப்புகிற மாதிரி அனுப்பி அந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு ஒரு டையை இன்ஜெக்ட் பண்ணால் தெரியும் அந்த இடத்துல இருக்குதா அப்படிங்கிறத. திரும்ப அந்த ஆஞ்சியோகிராம் பண்ணுற அந்த டை உள்ளே தான் இருந்துகிட்டே இருக்கும். அதை லேசாக உள்ளே விட்டிங்கன்னா அந்த ஸ்க்ரீனிங் பண்ணும்போது தெரியும் எந்த இடத்துல அந்த ஸ்டென்ட் இருக்குன்னுட்டு. கரெக்டான இடத்துல ஸ்டென்ட் இருக்குன்னா ஸ்டென்ட்டை ஓப்பன் பண்ணிடணும். அப்படி சுருங்கி போய் தான் கிடக்கும். அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே கம்பி வச்சுருப்போம்ல, இதை கைட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு இருக்குல்ல, அதை உருவிடணும்.